கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, உங்கள் வாழ்க்கையை குறித்த தேவனுடைய திட்டம். இந்த விசுவாச அறிக்கைகள் வெறும் சாதாரண வார்த்தைகள் கிடையாது, இது தீர்க்க தரிசன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது நீங்க உங்க வாழ்க்கை குறித்து நீங்க தீர்க்க தரிசனம் சொல்றீங்க. ஏன்னா உலகத்துல மிகப்பெரிய உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய தீர்க்கதரிசி யார் அப்படின்னா கண்ணாடி முன்னாடி போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். சோ உங்க வாயின் வார்த்தைகள் அப்படிங்கிறது தேவனுடைய சித்தத்தின் கீழே, தேவனுடைய பிரியத்தின் கீழே உங்களை நிலைப்படுத்த மிகவும் உறுதுணையாய் இருக்கிறது. நாம் சேர்ந்து இந்த விசுவாச அறிக்கைகளை சொல்லலாமா? கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு போதித்தருளுவார். இயேசுவே என் தேவன். இயேசுவினுடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்தும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், என்னை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். செம்மையானவர்களின் ஜெபமோ என்னுடைய ஜெபமோ கர்த்தருக்கு பிரியம். எனக்கு நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. நான் செலுத்தும் காணிக்கை எல்லாவற்றையும் கர்த்தர் நினைத்து எனது ஸ்தோத்திர பலியை எல்லாவற்றையும் கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தர் எனது தேசத்தின் மேலே, இந்தியாவின் மேலே, மதுரையின் மேலே மிகவும் பிரியம் வைத்திருக்கிறார். அவர் என்னை விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாய் இருந்தபடியினாலே என்னை தப்புவிக்கிறார். கர்த்தர் தமது நீதி நிமித்தம், கல்வாரி சிலுவையின் நீதி நிமித்தம் என் மேல் மிகவும் பிரியம் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை தந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற என் மேல் கர்த்தர் மிகவும் பிரியமாய் இருக்கிறார். அவர் உண்மையில் நடக்கிற என் மேல் கர்த்தருக்கு மிகவும் பிரியம். அவரை தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அருளுகிறார். என்னுடைய நித்திரம் நித்திரை மிகவும் இன்பமாய் ஒவ்வொரு இரவும் இருக்கிறதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். அவருடைய உத்தமத்தில் நடக்கிற என் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள் என்னுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும். என்னுடைய வழியின் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் யாக்கோபின் வாசஸ்தலங்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் சீயோனின் வாசஸ்தலங்களிலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் என் வீட்டின் மேலே மிகவும் பிரியமாகவும் அக்கறையாகவும் இருக்கிறதற்காய் நன்றி, அதற்காய் ஸ்தோத்திரம். உற்சாகமாய் கொடுக்கிற என் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் என் மேல் பிரியமாய் இருந்ததால் அந்த தேசத்திலே என்னை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் முதலாவதாக என் சொந்த குடும்பத்தையும் தேவ பக்தியை விசாரித்து என் பெற்றோர் செய்த நன்மைக்கு பதில் நன்மைகளை செய்கிறேன். அது நன்மையும் என் தேவனுக்கு முன்பாக பிரியமாயும் இருக்கிறது. நான் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் செய்கிறேன். நான் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும் படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்கிறேன். என்னுடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பதாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. முள்ளுக்கு முள்களுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே நான் பிரி கர்த்தருக்கு பிரியமானவளாய் இருக்கிறேன். குமாரர்களுக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமானவனுமாய் இருக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமானவனான என் ஆத்துமா வாழ்கிறது போல நான் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் எனக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு பிதாவின் வலது பாரிசத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார். நான் என் கர்த்தருக்கு பிரியம். நான் பூரண ரூபவதி, என்னில் பழுது ஒன்றும் இல்லை. நான் பூரண ரூபன், என்னில் பழுது ஒன்றுமில்லை. நான் மிகவும் பிரியமானவன். ஆதலால் நான் வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது. நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். நீதிமான்களுடைய என்னுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். என்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறபடினாலே என்னுடைய சத்துருக்களும் என்னோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார். இந்த விசுவாச அறிக்கையை நீங்க சொல்கிற பொழுது கர்த்தருக்கு பிரியம் என்ற கிருபையின் அலை வந்து உங்கள் வாழ்க்கையிலே அடித்து உங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு பாகங்களையும் ஒவ்வொரு உங்களை ஆர்கன்ஸையும் உங்க அப்பீரன்ஸையும் புதிதாக மாற்றுவதாக. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.